நீ வாழ திருப்பதியில் வாழ தில்லையிலே நீ வாழ திருப்பதியில் திருவாவி நன்குடியில் ஒரு பாவி வாழ அவன் ஒரு பாவி வாழ அவன் திருவாட்டி குன்றம் வாழ திருவாட்டி குன்றம் வாழ எல்லையிலே குமரியவள் ஏகாந்தமாய் வாழ எல்லையிலே குமரியவள் ஏகாந்தமாய் வாழ எழில்காஞ்சி ஒருவன் வாழ எழில் காஞ்சி ஒருவன் வாழ இடுவயிறு பெரிதாகி அரசமரம் தனை தேடி இடுவயிறு பெரிதாகி அரசமரம் தனை தேடி இளங்கு கணவதியும் வாழ இளங்கு கணவதியும் வாழ தொல்லையிலே நான் வாழ தொடர்கதை போல் துயர் வாழ தொல்லையிலே நான் வாழ தொடர்கதை போல் துயர் வாழ தொடர்ந்த விதி என்ன விதியோ தொடர்ந்த விதி என்ன விதியோ தோடுடைய செவியோடு மாடுடைய சிவனாரின் தோடுடைய செவியோடு மாட்டுடைய சிவனாரின் தொடர்பான நடராஜனே தொடர்பான நடராஜனே